நாங்கள் வந்து குத்திலிப்பி பஞ்சாயத்து, ஒட்டஞ்சத்திரம் தாலுக்கா, அத்தாம்பட்டி கிராமத்தை சேர்ந்து இருக்கிறோங்க. எம் தங்கராஸ் என்னுடைய பெயர். நாங்கள் வந்து முருங்கை வந்து அதாவது ஊடு பயிராக மாதிரி ஓர ஓரமாக வச்சுருக்கிறோம். ஒரு நூற்றம்பது மரம் இருக்குது. இப்போ வந்து முருங்கை விதை விலை இல்லாத டயத்தில் இந்த முருங்கை விதையை வந்து விதைக்க விட்டுறலாம். விதை கிலோ ஐநூறு, அறநூறு, எழுநூறு வரையிலும் வாங்குறாங்க. எங்ககிட்டமும் ஒரு முந்நூறு நானூறு கிலோ விதை இருக்குது. அதாவது ஒரு போகத்துக்குங்க. இப்போ வந்து முருங்கை பச்சைக்காய் விலை இல்லைன்னா இதை விதைக்கு விட்டுட்டா விவசாயிகளுக்கு ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்டு. அதுக்காக விதை விட்டு இது கொஞ்சம் ஈஸிங்க. அதாவது எண்பது கிலோ பச்சை காய்க்கு மூணு கிலோ விதை வருதுங்க. ஒரு நேரத்தில் கிலோ ரெண்டு ரூபாய்க்கெலாம் போயிடுச்சுன்னா எண்பது கிலோ பச்சைக்காய் வந்து நூற்றி அறுபது ரூபாய்க்கு தான் போகும். நம்ம விதைக்க விட்டோம்னு வச்சுக்கோங்க, முந்நூறுரூவா சராசரி முந்நூறு ஐநூறுரூவா வச்சாலும் மூணு கிலோ விதை வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா வரையில் வரும். கமிஷன் இல்லை, இதெல்லாம் இல்லை, டெம்போ வாடகை இல்லாமல் நம்ம இங்கேயே வந்து எடுத்துக்கிறாங்க. இல்லைன்னா கடையில் வாங்குறாங்க, நம்ம கொண்டு போட்டுக்கலாம். மொத்தத்துக்கு முருங்கை விதையே வந்து பரவாயில்லாத இருக்குதுங்க. விலை கம்மியான நேரத்துக்கு நம்ம விதைக்கு விட்டுறலாம். அதனால வந்து மரம் காய்க்காதையோ அப்படின்லாம் சொல்கிறாங்க, அதெல்லாம் கிடையாது. காய்க்குது, மீண்டும் காய்க்குது. விதைக்கு விட்டால் காய்க்காதுன்னு ஒரு வதந்தி அந்த மாதிரி பண்ணிடுறதுனால யாரும் விதைக்கு விடுறதுக்கு பயப்படுறாங்க. தாராளமாக விதைக்கு விடலாம், நல்ல மகசூல் வருது. மீண்டும் பச்சைக்காய் காய்க்குது, ஒன்றும் தவறு வர்றது இல்லைங்க, நல்லா இருக்குது.
இப்போ இந்த நூ நூற்றம்பது மரத்தில் எவ்வளவு விதனை வரும்?
ம் நூற்றம்பது ம மரத்துலைங்க சார். நம்மளுக்கு மரத்துக்கு ஒரு எல்லா காயும் விடுறது இல்லைங்க. பச்சை காய் ஒடிச்சது போக எங்களுக்கு ஒரு முந்நூறு கிலோ விதை வந்ததுங்க. முந்நூறு கிலோ விதை வந்திருக்குது நூற்றம்பது மரத்துக்கு. பச்சைக்காயும் கொஞ்சம் போட்டுக்கிட்டோமுங்க. ஒரு பத்து ஐம்பதனாயிரம் ரூபாய்க்கு பச்சைக்காயும் போட்டோம். போட் இது நாடன் முருங்கைங்க.
என்ன வெரைட்டி இருக்குது?
நாடன் முருங்கை தவிர வேறு எதுவும் இல்லை எங்ககிட்ட. அவ்வளோதானுங்க. வேறு செத்தல் முருங்கை.
இப்போ இந்த ம இது.